வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனேஸ்வராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கனியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ரொம்ப அற்புதமான மகாமிருத்யுஞ்சய பாடல். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. சேர்மான் பார்ப்போம். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷ்யமமிருதாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷ்யமமிருதாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷ்யமமிருதாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷ்யம் அமிர்தாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷ்யம் அமிர்தாத். இன்னைக்கு திருப்புகழோட இருநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். திருப்புகழ் வந்து ரொம்ப அற்புதமான பாடல். வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. பார்ப்பாங்களா? ஃபர்ஸ்ட் பாடல் பார்த்துருவோம், அப்புறம் பாடல் பாடலோட கருத்து பார்ப்போம். பல காதல் பெற்றிடவும் ஒரு நாழிகைக்குள் ஒரு பலனே பெற பரவு கயவாலே பல பேரை மெச்சி வரு தொழிலே செலுத்தி உடல் பதறாமல் வெட்கம் அறுவகை கூறி விலகாத லச்சை தனி மலையாம் மலைச்சியர்கள் வினையே மிகுத்தவர்கள் தொழிலாலே விடமே கொடுத்து வெகு பொருளே பறித்து அருளும் விலைமாதர் போய் களவி இனிதாமோ. மலையே எடுத்து அருளும் ஒரு வாள் அரக்கன் உடல் வட மேரு என தரையில் விழுவேதான் வகையா விடுத்த கணை உடையான் மகிழ்ச்சி பெரு மருகா கடப்ப மலர் அணிமார்பா. சில காவியத்துறைகள் உணர்வோர் படித்த தமிழ் செவியார வைத்து அருளும் முருகோனே. சிவனார் தமக்குரிய உபதேச வித்தை அருள் திருவேரகத்தில் வரும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல்.
அவர் ஃபர்ஸ்ட் சொல்றது எப்பயும் சொல்றதுதான், முறையற்ற உணவு, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவுகள், முறையற்ற சிந்தனை வேணாம், என்னால் அது கட்டுப்படுத்த முடியல, முருகா நீ வந்து என்னை ஆட்கொண்டு அதுல இருந்து காப்பாத்துப்பா அப்படின்ற. அந்த முறையற்ற உறவுனா அனைத்தும் தான். ஓகேங்களா? ஸோ மலையே எடுத்து அருளும் ஒருவாள் அரக்கன் உடல் வட உடல் வட மேரு என தரையில் விழுவேதான். அதாவது கைலை மலையை எடுத்தவனும் ஒப்பற்ற வாளை ஏந்திய அரக்கனும் ஆகிய ராவணனுடைய உடல் வடக்கே உள்ள மேருவே விழுந்தது என்னும்படி தரையில் விழவே வகையா விடுத்த கனை உடையான் மகிழ்ச்சி பெரு மருகா கடப்ப மலர் அணிமார்பா. தக்க விதத்தில் செலுத்திய அம்பை உடையவனாகிய ராமனாகிய திருமால் மகிழும் மருகனே, கடப்ப மாலையை அணிந்த மார்பனே. சில காவிய துறைகள் உணர்வோர் படித்த தமிழ் செவியார வைத்து அருளும் முருகோனே. சில காவிய நூல்களின் உண்மை பொருளை அறிந்த அறிஞர்கள் ஓதிய தமிழை செவி குளிர ஏற்றவ ஏற்றவருளு அதாவது செவி குளிர ஏற்ற அருளும் முருகனே அப்படின்றாங்க. சிவனார் தமக்குரிய உபதேச வித்தை அருள் திருவேரகரத்தில் வரும் பெருமாளே. சிவபெருமானுக்குரிய உபதேச மூல மந்திரத்தை அருளி சுவாமி மலையில் எழுந்தருளிருக்கும் எங்களுடைய முருகனே, செல்லமே, செல்வனே அப்படின்னு ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். சரிங்களா? இப்ப இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல். சிவன் சக்தி சிவன் சக்தி வேலும் மயிலும் சேவலும் துணை ஓங்கங் கணபதியே நமோ நமக. பாதி மதி நதி போதும் அணிசடை நாத அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காது மொருவிழி காகமுற அருள் மாயன் அரி திருமருகோனே, காலலனை அணுகாமல் உன திரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி எயனொடு தேவர் சுர சுரரு சுரரு லகு ஆளும் வகையுறு சிறைமேலா, ஆடு மயிலினி லேறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூத மிகவளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே, சூரனுடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல்.
அதாவது வந்து இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, சீதா தேவி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து காகம் ஒரு தடவை வந்து இது பண் ஒரு தடவை காகம் அவங்க மேல உட்கார மீது புல்லையே, காகத்தின் மேல புல்லையே படையாக்கி ஸ்ரீராமர் செலுத்த அப்படைக்கு அஞ்சி காப்பவர் யாருமின்றி ஸ்ரீராமரையே காகம் சரணடைய அவர் அக்காகத்திற்கு அருளி காகத்தின் ஒரு கண்மண், அதாவது வந்து உம் ஒரு மணியை, அதாவது வந்து அந்த காகத்தை வந்து ஒன்றும் பண்ணல. காக்காசுரனாக சாபத்தினால் வந்தது தேவேந்திரனது குமா குமாரன் ஜெயன் ஜெயந்தனாகும். அவருக்கு அது யார் வந்திருக்காங்கன்னு தெரியும். ஸோ அந்த சாபத்திலேருந்து அவங்களுக்கு விமோச்சனம் கொடுத்தாங்க. சரிங்களா முருகையா? இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். பாதி மதி நதி போதும் பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிசடை நாத அருளிய குமரேசா அணித ச அணிந்த சடை பெருமான் சிவபிரான் அருளிய குமரேசனே. பாகு கனிமொழி மாது சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய மாதரசி குரமகள் குரமகளாகிய வள்ளியின் பாதமருளிய மணவாளா பாதத்தை பிடித்துவிடும் மணவாளனே. காது மொரு விழி காகமுற அருள் பிரிக்கப்பட்ட ஒரு விழியை காகாசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய மாயன் அரி திரு மருகோனே. ஸ்ரீராமர் மாய ஹரிக்கும் லக்ஷ்மிக்கும் மருக மருமகனே. கால காலலனை அணுகாமல் யமன் என்னை அணுகாத வகைக்கும் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக. எனக்கு அந்த மெய்யறிவை கூடப்பா. ஆதி யயனோடு தேவர் ஆதி பிரம்மனோடு அமரர்கள் அனைவரும் சுரருலகு ஆளும் வகையுறு சிறைமீளா தேவலோகத்தை ஆளும்படி சிறையினின்று அவர்களை மீட்டவனே. ஆடு மயிலினிலேறி நடனமாடும் மயில் மீது ஏறி அமரர்கள் சூழ வர தேவர்கள் உன்னை சூழ்ந்து வர வரும் இளையோனே வருகின்ற இளையவனே. சூத மிக வளர் சோலை மாமரங்கள் மிகுந்து வளர்ந்த சோலைகள் மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே நிறைந்த சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே. சூர நுடலற சூரனின் உடல் வீழ வாரி சுவரிட கடல் வற்றி போக வேலை விடவல பெருமாளே வேலினை செலுத்தவல்ல பெருமாளே அப்படின்னு அற்புதமான பாடல். ஜெயனுமான். எல்லா புகழும் வாராகிக்கே. அம்மையப்பன் துணை, வேலுமயிலும் சேவலும் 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 துணை. ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் ஸ்ரீம் ஏங் க்ளீங் கங்கணபதி வரவரத சர்வஜனம வஸ்மானே சுவாகா. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.